கர்ணன் எப்படி அங்க ராஜாவானான்? பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணாச்சாரியாரிடம் ஒன்றாக வில்வித்தை பயின்று வந்தனர். அவர்களில் கர்ணனும் இருந்தார். அவர்களின் கல்வி முடிந்ததும் மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த ஒரு நாள் நிர்ணயிக்கப்பட்டது. இளவரசர்களின் திறமையை காண பொதுமக்களும் அழைக்கப்பட்டனர். ஒவ்வொருவரும் தனது சிறந்ததை வெளிப்படுத்தினர் மற்றும் அர்ஜுனன் சூப்பர் மனித திறமையை வெளிப்படுத்தினார். இதனால் பரந்த கூட்டம் ஆச்சரியத்திலும் போற்றுதலிலும் இழக்கப்பட்டது. பின்னர் கர்ணனை காட்சிக்கு அழைத்து சென்றார். மேலும் அவர் அர்ஜுனனின் சாதனைகளை எளிதாக நகலெடுப்பது மட்டுமல்லாமல் அவர் இன்னும் சிலவற்றையும் காட்டினார். கூட்டமே திகைத்தது. அர்ஜுனன் வெளிர் நிறமாக மாறினான். இந்த நேரத்தில் கிருபா எழுந்து நின்று அரச ரத்தம் உள்ளவர்களுடன் போட்டியிட கர்ணனுக்கு உள்ள உரிமை என்ன என்று கேள்வி எழுப்பினார். பிறகு துரியோதனன் எழுந்து, கர்ணன் இளவரசனாக இல்லாததால் போர் ஒழுங்காக இல்லாவிட்டால் அது எளிதில் நிவர்த்தி செய்யப்படும். நான் கர்ணனை அங்காவின் மன்னனாக முடிசூட்டுகிறேன் என்றான். அப்போது கர்ணனின் வளர்ப்பு தந்தையான வயதான அதிரதர் சம்பவ இடத்திற்கு வந்தார். கர்ணான கர்ணன் வருவதைக் கண்டு அவர் முன் சென்று வணங்கினார். அதிரதர் கண்ணீருடன் அவரை தழுவினார்.